Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு அது 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க. பாகியஸ்தானாதிபதி சந்திர பகவான் குரு பார்வையை பெற்றுக் கொண்டுள்ளது. நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான ஒரு தினம்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு சேர வேண்டிய நல்ல நன்மைகள் எல்லாமே கரெக்டாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க மன உறுதியோடு செயல்படுவீங்க. உங்களுடைய மன உறுதி காரணமாக மற்றவங்க வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரியான யோகம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. உங்க கான்ஃபிடன்ஸை நீங்க இன்னைக்கு வேற லெவலில் காட்டி நிறைய காரியங்களை இன்னைக்கு ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களது குடும்ப வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. அன்போடு கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல சாதகமான பலன்களை பெற முடியுங்கிறதுனால உங்களது மூத்த அண்ணன், அக்கா அல்லது இளைய சகோதர சகோதரிகளுடன் நீங்கள் பழகும்போது இன்றைய தினம் நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக தான் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும் நண்பர்களே. மேலும் இது தவிர அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் என்ன சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஸோ ஆஃபீஸ் வாழ்க்கை இன்னைக்கு கெத்தாக அமையுங்க. நீங்கள் நினைச்சது நிறைவேறும். நீங்கள் கேட்ட சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில உதவிகரமான சூழ்நிலை எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால உதவிகள் நிறைந்த ஒரு நாளுங்கன்னு சொல்லலாங்க. இந்த தினம் உங்களுக்கு இஷ்டமான தெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக மனதிற்கு ஒரு நிம்மதியை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையும் அழகாக மாறுவதை நீங்கள் உணர முடியும். ஸோ உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் யாரு கூட இன்னைக்கு பண்ணாதீங்க. வீண் விவாதங்கள் எல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுது நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால உங்களுக்கு முதலாளி அல்லது உங்கள் உயரதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு பெருகிறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க குழந்தைகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் மூலமாக உங்க குழந்தைகள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிறது. தொழில் மூலமாக இருக்கக்கூடிய அலைச்சல் இன்னைக்கு கொஞ்சம் மேம்படுறதுனால வியாபாரிகள் கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. நீங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணா முடிந்த அளவுக்கு அலைச்சல் நீங்க குறைச்சு கொள்ள முடியும். ஸோ அன்போடு கனிவோடு நடந்துக்கோங்க. எந்த சூழ்நிலையும் நீங்க டென்ஷனாகி நிதானத்தை மட்டும் இழந்துடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லாத்திட்டையும் நீங்க இன்னைக்கு அன்போடு கனிவோடு பேசும்போது இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்னைக்கு உங்களுடைய செயல் வேகம் அதிகரிக்குங்க. அதனால உத்வேகமாக நிறைய காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. அது வெற்றிக்கு கண்டிப்பாக தேவைங்க. வெற்றி அதிகமாக பெறுவதற்கு உத்வேகம் தேவை. அது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. நீங்கள் எப்போ எப்படி உள்ள டைமிங் தகுந்த மாதிரி உங்கள் வெற்றிகளை பெறுவதற்காக உங்களது ஐடியாக்கள் வந்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. விசாலமான பார்வையை நீங்கள் கொண்டு வருவதற்கு அந்த புதிய ஐடியாக்கள் கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். ஸோ ஐடியா பண்ணி பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடு மிகச்சிறந்த விரிவடையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுடைய பர்சனாலிட்டி மேம்படுங்க. மற்றவங்க உங்கள் பர்சனாலிட்டி பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்குங்க. இந்த தினம் காதல் பித்து பிடிக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. உங்களுடைய குறைபாடுகள் என்னென்ன இருக்கு, உங்களுடைய பலவீனம் என்ன, பலம் என்ன, எல்லாத்தையும் நீங்களே முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த அனலைஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறது மூலமாக இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபராக மாறுவதற்கான ஒரு அடித்தளமாக நீ மாற்றிக்கொள்ளலாங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே வந்து உங்கள் ஆளுமையில சாதகமான மாற்றங்களை கொண்டு வருவதற்காக உங்களுடைய சிறந்த முடிவுகள் என்ன, தவறான முடிவுகள் என்ன நீங்கள் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்க நண்பர்களே. நீங்க வேலை பளு கூடுதலாக இருக்கிறதுனால அதே நேரத்தில் வந்து நீங்க குடும்ப கடமைகளையும் நிறைவேற்ற மறந்துடக்கூடாது. ஸோ குடும்பத்தையும் நீங்க அனுசரித்து கையோட இப்படி கூட்டிட்டு வர்றது ரொம்ப முக்கியம். குடும்ப கடமைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. காதல் வாழ்க்கையில உச்சத்தை அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த தினம் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உங்க மனக்குறந்த காதலர் அல்லது திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதமான ஒரு நல்ல உணர்வுகள் கண்டிப்பாக நீங்கள் பெற முடியுங்க. முடிந்த அளவுக்கு திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட இரவு உணவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக இன்னும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை செலவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது. உங்களுக்கு சந்தோஷம் குழந்தைகள் கூட இருக்கும்போது அதிகமாக இருக்குங்கிறதுனால முடிந்த அளவுக்கு அதற்காக நேரத்தை ஒதுக்கி பிளான் பண்ணிக்கோங்க. சிறப்பான ஒரு நாளுங்க, நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது, இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் பயன்படுத்தினா அதிர்ஷ்ட நிறமாக ரோஸ் கலர் இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப்படுறதுனால அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை நீங்கள் அனுபவிப்பீங்க நண்பர்களே. ஸோ நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த நாள். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அவசியங்க. குடும்ப தேவைகளையும் அவ்வப்போது கவனிச்சுட்டு உங்க கடமைகளை கண்ணும் கருத்துமாக நிறைவேற்றி வாருங்கள். இன்றைய தினம் மனமகிழ்ச்சியும் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களை இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத ஆர்குமெண்ட் இன்னைக்கு வேணாங்க. உங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்கள் யாரு கூடயும் இன்னைக்கு நீங்க தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியம். அலுவலக பணியில உயரதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க குழந்தைகளோட தேவைகளை நீங்கள் கரெக்டாக நிறைவேற்றி வைக்கிறதுனால நீங்க சந்தோஷத்தை அதன் மூலமாக அனுபவிக்க முடியுங்க. உங்க குழந்தைகளும் அதிகமான மகிழ்ச்சியை பெறுவாங்க. தொழில் வாழ்க்கையில வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்காங்க. அதுக்காக நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப அவசியம். அன்போடு கனிவோடு எல்லாத்துக்கிட்டையும் பேசுறது பழகுறது செஞ்சு கொண்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. அலைச்சல்களை தவிர்க்க நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.